ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, popular heroine வந்து சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. எஸ், உங்களுக்கு தெரியும், எதிர்நீச்சல் சீசன் டூ வந்து சீக்கிரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நம்முடைய திருசெல்வம் சார் தான் இந்த சீரியலுமே டைரக்ட் பண்ணுறாரு. அவருடைய மெயின் ஸ்டோரி அவர்கிட்ட தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த சீரியல் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கும்போது ஹீரோயின் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. எஸ், ஜனனி அப்படின்ற ஒரு ரோல் பண்ணிட்டு இருந்த மதுமிதா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அஃபிஷியலாக அவங்களுடைய ஸ்டோரியுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் குவிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்நீச்சல் சீசன் டூ வருது அப்படின்னு சொல்லும்போது சேம் கதைக்களம் வருதா, சேம் ஆர்டிஸ்ட் வச்சு வருதா அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருந்திருக்கும். இப்போ அதுக்கான ஒரு விடை கிடைச்சாச்சு. எஸ், சேம் ஆர்டிஸ்ட் வச்சு தான் அவங்க மூவ் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரியோட ஸ்டோரியில் கொஞ்சம் மாடுலேஷன்ஸ்லாம் பண்ணி தான் கொண்டு வருவாங்க போல். பட் அதில் கேட்டிருக்கும் போது மதுமிதா வந்து நான் வரல அப்படின்னு சொல்லி பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அவங்கள தவிர்த்து மிச்சம் எல்லாருமே இருப்பாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் தான் எனக்கு இருக்குது. ஸோ பர்சனலாக ஏன்னா கனிகாவுமே இன்னுமே அவங்க வந்து விஜய் சாரி சன்னில் தான் இருக்காங்க. ஒரு ஷோவில் கூட இப்போ ஹோஸ்ட்டாக வந்து இது சாரி ஜட்ஜாக வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வராங்கன்னு சொல்லும்போது மிச்சம் எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ அதனால் இப்போ இவங்க மட்டும் குவிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் யார் யாரெல்லாம் குவிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல அப்கமிங் டேஸில் தான் தெரிய வரும். ஸோ அதுவும் இல்லாமல் மதுமிதா வந்து வேறு ஏதோ ஒரு நியூ ப்ராஜெக்ட் கமிட் ஆகியிருக்கேன் இதை விட பெட்டராக, ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இதை குவிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். But anyway Ethirneechal season two confirm ஆயிருச்சு. அதே போல் சேம் ஆர்டிஸ்ட் வச்சு அவங்க பிளான் பண்ணுறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கண்டிப்பாக ஒரு பீக் ப்ரைம் டைம் தான். ஸோ வெயிட் பண்ணுவோம் எந்த ஒரு டைம் ஸ்லாட்டில் எந்த ஒரு இதோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு டவுட்டுமே இருக்குது, எதிர்நீச்சல் வந்துட்டு சன்னில் வருதா கலைஞரில் வருதா அப்படின்ற ஒரு டவுட்டு. மேக்ஸிமம் சன்னில் வரும் தான் நான் நினைக்கிறேன். பட் இது வரைக்கும் எனக்கு அந்த ஒரு எந்த ஒரு அப்டேட்டுமே அந்த சேனல் சைடுலேருந்து கிடைக்கல. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் பெரிய ஏதோ இஷ்யூ அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க, இந்த சேனலா அந்த சேனலான்னு சொல்லிட்டு. பட் ஏதோ ஒரு சேனலில் கண்டிப்பாக எதிர்நீச்சல் டூ வருதுங்கிறது மட்டும் இப்போதைக்கு கன்ஃபார்ம். மேக்ஸிமம் அது சன் டிவி ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வந்து சன் டிவியாக தான் இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வேணால் அவங்க கலைஞருக்கு போவாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ நடந்துச்சு, இன்னும் கொஞ்சம் நாள் அதுவுமே அப்டேட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறதால தான் இவங்க இந்த ஒரு அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆயிருக்கும். ஏன்னா இப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லும்போது வேறு ஹீரோயின் வச்சு அவங்க மூவ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த பேரை வந்து மிஸ் பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த பேருக்குன்னு ஒரு நல்ல ஒரு சீன்ஸே கொண்டு வரலைங்க, அதான் வருத்தம். கடைசி வரைக்கும் அந்த ஏன்னா ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு, ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க பேர் சீன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக சீரியல் என் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் செகண்ட் சீசன் வரும்போது ஏதாச்சும் இந்த பேருக்கான சீன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் பார்த்துக்குவோம். ஏன்னா திருசெல்வம் சாருமே ஒரு இன்டர்வியூவில் தான் சொல்லியிருந்தார், இது மாதிரி நாங்கள் பேருக்கு ஒரு சீன்ஸ் நல்ல சீன்ஸ் வைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்கமிங் சீசனில் அதை ரெக்டிஃபை பண்ணாங்கன்னா இன்னுமே சீரியல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.